நண்பர் ஒருத்தர் அவருடைய போர்ட்ஃபோலியோவை வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்பினார். அதை பார்க்கும்போது அவர் பண்ண தேர்வுகள் எல்லாமே 2023, 24 ஃபேன்சியான மியூச்சுவல் ஃபண்ட் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இருந்தது. சார், இதெல்லாம் வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு அதில் பல ஃபண்ட்ஸை பார்க்கும்போது ரொம்ப நாளைக்கு வெயிட் பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு தோணுது. நான் சொன்னேன் அவர்கிட்ட, நீங்கள் ரொம்ப நாள் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும், பரவாயில்லையா அப்படின்னு. இல்லை சார், இதுலேருந்து மாற்றி வேறு எதுலையாவது போட்டு இந்த டிஃப்ரென்ஸை நம்ம எடுக்கணும்னா நான் ரெடி அப்படின்னாரு. ஸோ அவருக்கு அதை செய்யறதுக்கு இந்த ஒரு ரிவ்யூ ஒரு வாய்ப்பாக அமைஞ்சது. ஸோ இந்த மாதிரி கேள்விகள் உங்களுக்கும் உங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் போர்ட்ஃபோலியோவில் இருந்துச்சுனாக்கா Ask Milestones to Wealth Anything ஹெல்ப்லைனில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம். நாங்கள் நிச்சயமாக பதில் சொல்வோம். இன்றைக்கி நம்ம பேச போகிற தலைப்பு கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்க. எதை ஸ்லோ பண்ணும்? ஃபஸ்ட்டு கொஸ்டின் அதான் இருக்கும். முதலீட்டில் பல விஷயங்களை அவசரமாக செய்யக்கூடிய ஒரு ட்ரெண்டு இன்றைக்கி ரொம்ப அதிகமாக தெரியுது. உதாரணத்துக்கு ஒரு பங்கை வாங்கின உடனே இன்னொரு பங்கை விற்கிறது, அல்லது விற்ற பணத்தை வச்சுட்டு இன்னொரு பங்கை உடனே வாங்குறது. இப்படி எல்லாருமே இந்த பணத்தை ஐடில் பண்ணாமல் உடனே அடுத்த இடத்துல போடணுன்ற ஒரு வேகத்தை காட்டுறாங்க. இந்த வேகம் நம்மளை என்ன செய்ய வைக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். ஃபஸ்ட்டு, முடிவுகளை அவசரகதியாக எடுக்க செய்யுது. ஒரு ஸ்டாக்கை நீங்கள் விற்ற உடனே அடுத்த ஸ்டாக்கை என்ன வாங்கலான்ற ஒரு தேடலில் நீங்கள் இறங்குறீங்க. ஏதோ நாலு விஷயத்தை பார்க்குறீங்க, டக்குன்னு முடிவு பண்ணிடுறீங்க இதுதான் வாங்கணும்னு. இதுக்கு நிறைய பேர் ரெடிமேடாகவும் உங்களுக்கு ஆலோசனைகள் வழங்கக்கூடும். யூடியூபே அப்படிப்பட்ட ஒரு களம் தான். இன்னும் ட்விட்டர், வாட்ஸ்அப்பெல்லாம் போனீங்கன்னா ரெடிமேடு முதலீட்டு தேர்வுகள் ஆயிரக்கணக்கில் இருக்குது. ஸோ ரெடிமேடாக இதை வாங்கணும் அப்படின்னு ஒருத்தர் சொல்லும்போது நமக்கு அந்த முடிவு ஆட்டோமேட்டிக்காக நமக்கு கிடைச்சதா நினச்சி உடனே நம்ம இந்த வித்த பணத்தை அதில் போட்டுடுறோம். மார்க்கெட் ஏறிக்கிட்டே இருக்கும்போது அந்த மாதிரி வாங்கின பங்குகள் நிச்சயமாக ஏறுது. ஸோ அதை மறுபடியும் ஒரு பாயிண்டில் விற்கிறோம். விற்ற உடனே யார் நமக்கு அந்த ஆலோசனையை கொடுத்தாங்களோ அவங்ககிட்டயே போய் என்ன வாங்கலான்னு கேட்குறோம், அல்லது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்குறோம். அதை நம்ம பிளைண்டாக வாங்க ரெடியாக இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு டைம் சொன்னது ஏறிடுச்சு, ஸோ நம்ம நிறைய பணம் பார்த்துட்டோம். ஸோ செகண்ட் டைம் இதை பண்ணுறோம். இது அப்புறம் third time, fourth time, fifth டைம்னு நடந்துக்கிட்டே இருக்கும். பட் ஒரு விஷயத்தை மைண்டில் வச்சுக்கணும், மார்க்கெட் கீழே இருக்கும்போது ரெக்கமெண்டேஷன்ஸ் எல்லாமே ஒர்க் அவுட் ஆகும், சொல்கிறதெல்லாம் ஏறும். ஆனால் அதே மார்க்கெட் ஒரு உச்சத்துக்கிட்ட இருக்கும்போது தலைகீழாக கூட மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மார்க்கெட் ரொம்ப மேலே இருக்கும்போது நீங்கள் இந்த ரெக்கமெண்டேஷன்ஸ் எல்லாம் உடனடியாக ஆக்ஷனுக்கு எடுக்கக்கூடாது, உடனடியாக அதன்படி நடவடிக்கை எடுக்கக்கூடாது. அந்த ரெக்கமெண்டேஷனை நீங்கள் உங்கள் மைண்டில் வச்சுக்கணும், நிறையா படிக்கணும், தெரிஞ்சுக்கணும், டைம் கொடுக்கணும். இந்த இடைவெளி உங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுக்கும். ஃபஸ்ட்டு, ஒரு நிறுவனத்தை பற்றி அவசரமாக இன்வெஸ்ட் பண்ணக்கூடாதுன்ற முக்கிய பாடத்தை நீங்கள் கற்றுப்பீங்க. ஒரு நிறுவனத்தை பற்றி போதிய அளவு தெரிஞ்சுக்கிட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கிற ரெண்டாவது பாடத்தை கற்றுப்பீங்க. ஒரு நிறுவனத்தின் விலையை பார்த்து மதிப்பை அளவிட்டு வாங்க வேண்டும்ன்ற மூணாவது பாடத்தை கற்றுப்பீங்க. படிப்படியாக ஒரு பங்குல முதலீடு செய்வது என்ற நான்காவது பாடத்தையும் நீங்கள் கற்றுப்பீங்க. ஸோ 4 லெசன்ஸ் உங்களுக்கு இந்த வெயிட்டிங் சொல்லி கொடுக்கும். இந்த 4 லெசனை நீங்கள் இப்போ கற்றுக்கிட்டீங்கன்னா என்ன ஆகும்னா, நீங்கள் அதிக மதிப்பீட்டில் எந்த பங்கையும் வாங்கி மாட்டிக்க மாட்டீங்க. எந்த பங்கு உங்களுக்கு பிடிக்குதோ, யார் சொல்கிற பங்கு உங்களுக்கு பிடிக்குதோ அதே பங்கை நீங்கள் சரியான மதிப்பீட்டில் வாங்குவீங்க, குறைவான மதிப்பீட்டில் வாங்குவீங்க. அப்போ என்ன ஆகும், ஒருவேளை அந்த பங்கு அதுக்கப்புறமா இறங்கிச்சுன்னா உங்கள் போர்ட்ஃபோலியோவில் வரக்கூடிய லாஸ் வந்து குறைஞ்சிரும். வேறாஸ் அவசரகதியாக வாங்குறவனுக்கு லாஸ் அதிகமாயிரும். அப்போ அவன் என்ன பண்ணுவான், விற்றுட்டு வெளியே போயிடுவான் மார்க்கெட்டை விட்டு. இதுதான் ஒரு ஒரு மார்க்கெட் சைக்கிள்லையும் நடக்கக்கூடிய நிகழ்வு. இதனால தான் லட்சக்கணக்கான இன்வெஸ்டர்ஸ் வெளியே போகிறாங்க. அப்புறம் அடுத்த சைக்கிளில் அவங்க திரும்பி வரதில்லை, வேற ஒருத்தர் வந்து இதே தப்பை பண்ணுறாங்க. ஸோ இந்த 4 விஷயங்கள் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு கரெக்ட் ஃப்ரேம் ஆஃப் மைண்டில் கொண்டு போய் விடக்கூடிய சக்தி வாய்ந்தவை. ஸோ நீங்கள் திங்க் பண்ணுறது ரொம்ப கிளியர் ஆகிடும், நிதானம் வந்துடும், தெளிவு வந்துடும், வேகம் குறைஞ்சிரும். நிறைய பேர் இந்த வேகம் குறையிறத ஏதோ ஒரு தோல்வியாக நினைக்கிறாங்க. பணம் ஒரு நாள் கூட ஐடில் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. நான் என்னை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் மேலே இருக்கும்போது இந்த நிதானம் தான் ஒரு இன்வெஸ்டரை அடுத்த சைக்கிளுக்கு தயார்படுத்தும். ஒரு ஒரு மார்க்கெட் சைக்கிள்லையும் இந்த மாதிரி யுஃபோரியாவில் ஏறக்கூடிய ஸ்டாக்ஸ் என் கையில் இருக்காது. அதை நான் தெளிவாக சொல்கிறேன். ஸோ நான் அந்தளவு ஏற ஏற விரட்டி வாங்கக்கூடிய ஒரு முதலீட்டாளன் இல்லை. நான் அந்த ஒரு டெம்பர்மெண்ட் எனக்கு கிடையாது. நான் கம்பெனியை ஃபஸ்ட்டு ஸ்டடி பண்ணி அதை விரும்பி அதை இறங்கி இறங்கி வாங்குறவன் தான் நான். அந்த மாதிரி முதலீடு தான் எனக்கு சரி வரும். இந்த மார்க்கெட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாவது முறைக்கு இன்னும் சூட்டடாக இருக்கும்ன்றது என்னுடைய புரிதல். ஏன்னா இன்றைக்கும் எல்லாரும் அவசர கதியில் தான் வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஏதோ ஒரு பாயிண்டில் எல்லாருக்கிட்டையும் காசு காலியாயிரும். அது மட்டும் இல்லை, இந்த அவசரமாக வாங்கினதை மறுபடியும் விற்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும். இப்போ ஒரு ஸ்டாக் பீக்கில் இருக்குது, அந்த பீக் கிட்ட போய் நீங்கள் விரட்டி வாங்குறீங்க, அங்கேருந்து 10% இறங்குது. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? மறுபடியும் அவசரப்பட்டு வாங்குவீங்க. சில பேர் பீக்லேருந்து 3% இறங்கினோடனே மறுபடியும் ஆவரேஜ் பண்ணுவாங்க. மறுபடியும் 5%, அதாவது இன்னும் 2% இறங்கினோடனே மறுபடியும் போய் ஆவரேஜ் பண்ணுவாங்க. அங்கேருந்து மறுபடியும் 5% விழும்போது என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. 10%க்கே இந்த கதினா 20, 25 போகும்போது அள்ளு விட்டுரும், பயம் வந்துடும் எல்லாருக்கும். இப்படித்தான் இந்த அவசர முடிவுகள் ஒருத்தனை வந்து ஒரு இக்கட்டான இடத்துல கொண்டு போய் விடும். அப்படிப்பட்ட ஒரு மார்க்கெட் கான்டெக்ஸ்ட் தான் இந்த மார்க்கெட் கான்டெக்ஸ்ட். ஸோ இந்த அவசர முடிவுகள் ஒருத்தனை வந்து பயங்கர டென்ஷனில் கொண்டு போய் விடும். அந்த டென்ஷனில் அவனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் தவிப்பான். அந்த மாதிரி ஒரு தவிப்பு தான் ஒருத்தனை முதலீட்டில் மிஸ்டேக்ஸ் பண்ண செய்யுது. பல பேர் நான் பார்த்துருக்கேன், இந்த மாதிரி அவசரமாக ஒரு சிறந்த பங்கை வாங்கியிருப்பாங்க. அதனால் என்ன ஆகுதுன்னா, அதுக்கப்புறம் அந்த பங்கு ஒரு 25% இறங்குது. இவங்க என்ன பண்ணுவாங்க, 25% இறங்கின பங்கை விற்றுட்டு இதே மாதிரி அவசரமாக இன்னொரு பங்கை யாரோ ஒருத்தர் சொன்னாங்கன்னு வாங்குவாங்க. சரி, இதுக்கப்புறம் என்ன நடக்குன்றது தான் ரொம்பவே ஒரு வருத்தத்தை கொடுக்கக்கூடியது. இந்த ஸ்டாக் ரெண்டாவது வாங்கின ஸ்டாக் மறுபடியும் ஒரு 10% குறையும், அங்கேயே உட்காந்துரும். ஆனால் முதல்ல வித்தார் பாருங்க, அந்த ஸ்டாக் 175 ஆகிட்டு 75லேருந்து 250க்கு போகும். ஸோ ஒரு நல்ல ஸ்டாக்கை வாங்கி கூட அதோட பயணிக்காம அந்த பயணத்தை பாதியில் கட் பண்ணி வெளியே போகிறது எதனால் நடக்குது? வாங்கிறதுல காட்டின அவசரத்தினால தான் இது நடக்குது. இது நிச்சயமாக ஒரு ஒரு இன்வெஸ்டரும் இன்னைக்கு தவிர்க்கணும். அதனால தான் நான் சொல்கிறேன், கொஞ்சம் ஸ்லோவாக முடிவெடுங்க, ஸ்லோவாக எக்ஸிக்யூட் பண்ணுங்க, ஸ்லோவாக வாங்குங்க, ஸ்லோவாக உங்கள் பொசிஷனை பெருசு பண்ணுங்க. மார்க்கெட் இறங்கட்டும், அப்புறம் வேகம் பிடிங்க. அது வரைக்கும் நிறுவனங்களை இன்னும் ஆழமாகவும் கூர்மையாகவும் புரிஞ்சுக்குங்க. நிறுவன புரிதல் அதிகமாக ஆக உங்களுடைய ஸ்லோ திங்கிங் உங்களுக்கு எந்த நிறுவனம் பெட்டர் அப்படின்னு ஒரு 5-6 நிறுவனத்துக்குள்ள வகைப்படுத்த சொல்லிக் கொடுக்கும், ரேங்க் பண்ண சொல்லிக் கொடுக்கும். அப்போ நீங்கள் ரேங்க் பண்ணும்போது உங்களுக்கு எல்லாம் நல்லா இருக்கு, ஆனால் இதுதான் பெஸ்ட்டுன்னு தெளிவாக தெரியும். இதெல்லாம் எப்போ நடக்கும்? உங்களுக்கு நீங்களே அந்த வாய்ப்பை கொடுத்துக்கிட்டு, அந்த நேரத்தை கொடுத்து, அந்த எண்ணங்களை வளர விட்டு, அந்த தெளிவை உருவாக்கி அங்கேருந்து முடிவெடுத்தால் தான் நடக்கும். அதற்கான ஒரு சந்தை சூழல் இப்போ இருக்குது. ஏன்னா இன்னைக்கு எல்லாரும் அவசர கோலத்தில் இருக்காங்க, எல்லாரும் எதையாவது உடனே செய்யணுன்ற அந்த ஒரு வெறியில் இருக்காங்க. அந்த வெறி எல்லாரையும் வேகமாக முடிவெடுக்க செய்யுது. அந்த முடிவுகள் எல்லாமே போதிய ஆய்வு இல்லாமல், போதிய சிந்தனை இல்லாமல், போதிய அனாலிசிஸ் இல்லாமல், டெசிஷன் மேக்கிங் போதிய காஷன் இல்லாமல் எடுக்க செய்கிறது இந்த வேகம். இதனால் என்ன ஆகும்? சில தவறுகள் நடக்கும். இந்த தவறுகள் நடக்கும்போது முதலீட்டாளர் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க?
பல தருணங்களில் எங்கே அவங்க தப்பு பண்ணலையோ அந்த ஷேரை விற்றுருவாங்க, ஏன்னா அது ஏறி இருக்கும். எங்கே தப்பு பண்ணியிருக்காங்களோ அந்த ஷேரை வச்சுப்பாங்க, என்ன என்னைக்காவது ஏறுன்ற ஹோப்பில். ஸோ வின்னர்ஸை விற்றுருவாங்க, லூசர்ஸை வச்சுப்பாங்க. இதெல்லாம் மறுபடியும் ஏன் நடக்குது? அவசர முடிவுகள், பணத்தை வேகமாக டிப்ளாய் பண்ணுறது, பணத்தை ஐடல் பண்ண விரும்பாதது, பணத்தை சும்மா வச்சுக்கூடாதுன்னு அவசரமாக எதையோ ஒன்று தேடி வாங்குறது, முன்னாடி ஒருத்தர் சொன்னது நல்லா நடந்தது அப்படின்றதுனால பிளைண்டாக அவங்க இப்போ சொல்கிற எல்லாத்தையும் அப்படியே கேட்குறது. இது எல்லாம் ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு இன்வெஸ்டர் செய்யக்கூடிய காமன் மிஸ்டேக்ஸ். ஸோ இந்த மிஸ்டேக்ஸை நீங்கள் தவிர்க்கணும். இந்த மிஸ்டேக்ஸை தவிர்த்து உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை கொஞ்சம் ஸ்லோ பண்ணி, உங்கள் முடிவுகளை கொஞ்சம் ஸ்லோ பண்ணி, உங்களுடைய அனாலிசிஸையும் ஸ்லோவாக உருவாக்கி, கன்விக்ஷனை சாலிடாக ஸ்லோவாக பில்ட் பண்ணி உங்களுடைய முதலீட்டு பயணத்தில் வெற்றி காணணும். அந்த பயணத்தில் இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.